பூரா மாடை இது பண்ணி விட்டுறீங்க. இங்க பாருங்க, வாச பூரா சாணியா போடுது. மாடையே கெட்டுறீங்கல்ல.
அம்மா, என்ன சாணி அள்ளிக்கிட்டு இருக்கீங்க?
இவ ஒருத்தி இந்த கேட்க வந்துட்டா, சாணி அள்ளுறத ஒவ்வொரு பார்க்க வந்துட்டா. ஆமா, சாணி தான் அள்ளிக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன மாடு பேண்டு விட்டு போயிருச்சு, அள்ளுறேன். வாய் எதுக்கு அப்படி போகுது? மாமா நீ தான் அள்ளுமா, நல்லதானடி சாணி வந்து நல்லது தெரியுமா? முதல்ல கரைச்சு அப்படியே இது பண்றது.
ஏக், இப்படிதான் இல்ல.
ஐயா எல்லா சீதேவி சீதேவி வேக்குன்னு சொல்லுவாங்களா? எப்படி பாத்துக்கோங்க.
ஆ.
ஓடுறா, என்ன ஓடுறா உள்ள ஒருத்தி. அடியே சாணி வந்து நல்லது, அது சீதேவி. அப்பெல்லாம் அம்மாச்சி கரைச்சுக்கிட்டு கையில உடுக்கு தொளிக்க சொல்லி அப்படியே தொளிக்கிறது. தொளிச்சா எந்த வியாதி வராது. இப்ப வாசல்ல ஓட்டு போயிருது சிமெண்டா இருக்கேன்னதே அள்ளி போடுறேன், இல்லாட்டா அம்மா மொழிகிருவேன் அப்படியே. என்ன ஓடுறா சாணியை பார்த்து ஓடுறா ஓட்டமா. இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு என்ன தெரியுது? பூரா நாகரிகம்ன்ற பேர்ல சாணிக்கு பதிலா என்னது மஞ்ச தொடி, மஞ்ச பொடியா அப்படியே கலந்தா கெமிக்கல் மாதிரி கைக்கு பூரா ஒட்டிக்கிறது. 15-20 நாளைக்கு போகுதுல கலரு.
என்னம்மா,
என்னத்தா மாடு, ஒரு வெள்ளை மாடு வாச பூரா பேண்டு விட்டு போயிருது. மரம் செடி வச்சா கடிச்சு தின்றுது.
நான் பூராமே கட்டி போட்டுட்டேன்.
அப்ப அது ஆறு மாடுதா?
என் மயவுக்கு மாடா இருக்கு, நான் போய் சொல்றேன்.
பேண்டு விட்டுட்டு போறத விட சாணியை கூட அள்ளி போட்டுக்குருவான் சீதேவிதான். கண்டுகளை பூரா கடிச்சு தின்றுது. 100 ரூபா 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு கண்டு இந்த பூவரசத்தை திங்காதுண்டா ஆடு மாடு, அதையும் தின்றுதா?
என்னங்க
பூவரசம் கண்ட
இங்காங்க
பூவரசம் கண்ட தின்றுச்சுதா. திண்டு அப்படியே மொத்தமாவே கடிச்சு தின்றுச்சு. அப்படியே கட் பண்ணி அதுல சாணியை தடவி வச்சிருக்கு.
நீ கூப்பிடவும் நான் என்ன மாடு கட்டிட்டு கூப்பிட்டு அடிச்சுட்டு ஓடியாரு.
நம்ம மாடு அது யார் மாடு? இதுல வெள்ளை மாடு.
மய விட்டு கண்டுக்குட்டியா இருக்கு.
கண்டுதேன், பெரிய மாடு கிடையாது. சொல்லுங்க.
சொல்றேன், நாளைக்கெல்லாம் கட்டி போடுறா.
சரித்தா.
அவங்க வீட்டுல போய் சாணியை போட்டு கழுவிதான் கட்டி போட சொல்லி சொல்றாங்க.
மொத மாதிரி இல்ல. மொத சாணி எல்லாம் போட்டா வீட்டுல வாசல்ல மொழுகுவோம். இப்ப பூரா கஞ்சி தண்ணியை குடிச்சு புட்டு மனுஷ மாதிரியே வேலுது, வீசி நாறுது. அதுக்கு ஆட்டுத்தே ஆட்டுத்தா எதுவும் நினைச்சுக்கிறாதிய.
சரி சரி சொல்றேன் சார்.
மாடு சீதேவிதேன்.
இல்ல என்னத்த நினைக்கிறான் பாவம். நான் முத கூட 2 மாடு வர்றேன். அது அவங்க வீட்டுக்கு வரும், தம்பி சொல்லும், தண்ணி குடிச்சிட்டு தான் போகும்
தண்ணிலாம் இருந்தா இது வடிச்ச தண்ணி சோறெல்லாம் கீழே ஊத்த மாட்டேன்டா, அதுலயே ஊத்தி ஊத்தி வைப்பேன்.
கேளு, தான் போகும்னு சொல்லு. இன்னும் எங்க மோளம் ஒண்ணு, இன்னும் ஒரு கருத்த மாடு நான் புடிச்சு கட்டிட்டு போயிருவேன்.
இப்ப அதை வித்துட்டோம். இப்ப நான் இந்த கட்டிட்டே 3 மாடு போடும்.
அப்படித்தான் சோறு கீரெல்லாம் ஊத்தி கீழே ஊத்த மாட்டேன், ஊத்தி வைப்பேன். மாவன் வாயிடாச்சி இவன் குடிச்சிட்டு போகுது என்ன.
ஆமா, ஏத்தையா வளைஞ்சு நெளிஞ்சு தாவும்.
ஆனா வந்து மரஞ்செடியை திங்குதுன்னுதே. மரஞ்செடியை திங்குதுன்னு அத்தை. இல்லைண்டா என்ன பாவம் வாயிலாச்சி இவன் பண்ண வந்து வீடு என்ன இதை பண்ண போகுது.
ஏத்தா யாரே நான்
மாடு சீதேவிதேன், அது ஒண்ணும் இல்ல, பூரா ஆத்தையும் இது பண்ணிருது பாத்துக்கோங்க.
கட்டி போடாம சும்மா விட்டுருப்பேன் போல.
ஆமாத்தா, விடிய கருக்கத்துல ஆடு மாடு அம்புட்டுமே இங்கதான் இந்த எல்கைக்கிட்டே வருது, என்னன்னே தெரியல.
நான் தான் 3 மாடு கொண்டாந்தேன்.
அப்படி
அந்த கட்டி.
சேர்த்தா சேர்த்தா அப்படி என் மகளை பத்திக்கலாங்க. சாணிய பார்த்து ஓண்டுகிட்டு இருக்கா. அப்படி சொல்லக்கூடாது. சீதேவி சாணி வந்து சீதேவி அப்படி மொழிகி ஆத்தாலாம் வீடு, நம்ம வீடு வந்து இப்படி சிமெண்டா இருக்காது, இது மண்ணுலதான் பூசி வச்சிருப்பாங்க. அந்த மண்ணுல பூசுனதை அம்மா அப்படியே அம்மாச்சி இப்படியே மொழுகும், இப்படியே மொழுகும். மொழுகி முடிச்ச உடனே அப்படியே தர அப்படி வலு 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 வலுன்னு இருக்கும். அப்படித்தான் அந்த காலத்துலலாம் இருந்தாங்க. இப்ப எங்க பூரா கெமிக்கல் ஆகி போச்சு. அதனால வேன்னு சொல்ல வந்துட்டேன். விளக்கு மத்தங்கடி, விளக்கு மத்த பூரா இந்த பயலுக்கு கபடி ஆடுறமுண்டு இதை எடுத்து போட்டு அடிச்சு கடிச்சு விட்டுருது.
பூச்சி வந்துருக்கு.
இது என்ன உச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல.
அம்மா, எல்லாரும் காலைல தான் கோலம் போடுவாங்க, நீங்கள் மட்டும் சாயந்தரம் கோலம் போடுறீங்க.
காலையில தான் கோலம் போடணும்னா சட்டம் எழுதி வச்சிருக்கு, காலையில தான் கோலம் போடணும்னு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில என்னப்பா அதானே 6 மணிக்கு கோலம் போடுவாங்களப்பு. இந்த பாரு ஆம்பளை பயலுக்கு பூரா தெரிஞ்சு வச்சிருக்கு. எல்லா நாளும் சாயந்தரமும் கோலம் போடணும், காலையிலும் கோலம் போடணும். மார்கழியில முக்கியமா கலர் அடிக்கணும். ஆனா அது ஏன் எதுக்குன்னு தெரியாது. ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சா சொல்லுங்க கமாண்ட்ல. எதுக்கு மார்கழி மாசம் மட்டும் கலர் அடிச்சு கோலம் போடுறாங்க, மத்த மாசத்துல அப்படி போடுறாங்க இல்லையே. என்னப்பு
கேட்டு சொல்றாங்க.
யார்கிட்ட நீ கேட்க வேணாம், நான் இங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன் கமாண்ட் பாக்ஸ்ல. இந்த சொல்லுங்க, சின்ன சின்ன பயல்கள்லாம் கேட்டு கிடக்காங்க எதனால?
அந்த குரங்கு காமி. ஏ, அந்த குரங்கு காமிடா, காமிடா.
லைவ் போடலடா, லைவ் போடுற மாதிரி நம்ம குழப்பத்தல போகணும், வேலை வெட்டியுமா இருக்கு. ஏங்க ஊர்களெல்லாம் பாத்தீங்களா நல்லா இருந்துச்சா எங்க ஊரு? அதே நான் பிறந்து வளர்ந்த ஊரு. எல்லாரும் பாத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருந்துச்சா? அப்படித்தான் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு கிராமத்துலயும் கிராம மக்கள் ஊரு அப்படித்தான் இருக்காங்க. ரொம்ப வெயிட் பண்ணக்கூடாதுங்க, ஒரு அளவாவே மெயின்டைன் பண்ணுங்க. குனிஞ்சு நிமிஞ்சு கோலம் போட முடியல, கூட்ட முடியல, கேது கேது இழப்பா வருது, சட்டை பூரா பத்த மாட்டேங்குது, பூரா பிரிக்கிறாப்புல இருக்கு. எங்க வீட்டுக்கார்ட்ட ஒரே ஒரு தையலை பிரிங்கன்னு சொன்னா முன்ன இருக்கிற தையலை பிரிக்கிறதுக்கு பதிலா லாஸ்ட் தையலை பிரிச்சுட்டாரு. சட்டையை ஓப்பனு கிழிச்சு விட்டாரு. என்ன சீமானு அப்படிங்கிறேன், எனக்கு என்ன தெரியும், நீ சொல்லணும் எந்த இதை பிரிக்கணும்னு. இதெல்லாம் எங்கே போய் சொல்றது? நீ திண்டு திண்டு உப்பிக்கிட்டே போவ, நான் உனக்கு இது பிரிச்சு கொடுத்ததும் இல்லாம அதுல குறையா கண்டுபிடிக்கிற அப்படின்னு சண்டைக்கு வர்றாரு.
சரி போய் அவனே சொன்னது தப்புத்தேன், வேணுக்கும்டே கூட கிழிச்சு விடுவீங்க. அப்பத்தே வந்து கிட்ட பார்த்தேன், நான் பேசுறது கேட்காது மக்களுக்கு. வேணுக்கும்டே கூட குளிச்சு விட்டுருப்பிய. அப்பத்தே வந்து நீ மறுபடியும் கோர்க்க சொல்ல மாட்டேன்டு அப்படி நான் நினச்சிக்கிட்டு சரி போயான்ட்டு இருக்கேன். அப்படி அங்கே பிரிப்பாக லாஸ்ட்டாக போய் பிரிச்சிட்டாரு. லாஸ்ட்டாக இருக்கிற தையலை போய் அதை போய் பிரிச்சா கிழிஞ்சு போயிரும்ல. என்னத்த சொல்றது, இது நெசத்துக்கே பண்ணிருப்போறோ? எனக்கு அந்த சந்தேகம் இருக்குங்க. ஏன்னு கேளுங்க, தெரியாம பண்ணிவிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லலை. நீ திண்டு பெருத்துக்கிட்டே போவ, உனக்கு நான் இது ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்ற அதனால சொல்றேன். இப்ப தெரியாம பண்ணிட்டோம்னா ஐயோ இதை பிரிக்கிறதா, நான் தெரியாம பிரிச்சு விட்டேன்னு தானே சொல்லணும். அப்படி சொல்லலை. சரி எல்லாரும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. கோலம் எப்படி இருக்கு, எப்படி ஒரு கலர் அடிக்கிறேன் பாருங்க. குனிஞ்சு நிமிந்து பொறுமையா கலர் அடிச்சு அப்படியே வரைகிறதெல்லாம் நம்மளுக்கு வராது. அப்படியே பார்த்துக்கோங்க, எல்லாமே ஏனாதானதான் ஏனாதானு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கலர் கொடுப்போம் வாங்க. எங்க அம்மா இப்படித்தான் கொடுக்கும். ரெண்டு பூக்கு ரெண்டு பூக்கு சேம் சேமா கொடுப்போம். அப்படி இருக்கு. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வீட்டுல? வேலை வெட்டிலாம் பாக்குறீங்களா? நானு கடையை அம்மாட்ட சாயந்தரமா நிப்பாட்டிட்டு ஓடியாந்துருவேன். வீட்டுல வேலை பார்ப்பேன்.
அம்மா, நான் சொல்கிற கலரை பூக்கு நடுவில் கொடுங்களே.
சரி, என்ன கலரு?
அந்த பர்பிள் கலர் பூக்கு நடுவில் வந்து எல்லோ கலர் கொடுங்க.
பர்பிள் கலர்ன்றா என்னது?
பர்பிள் கலர்னா ஊதா கலரு.
நான் அடிக்கிறேனாதா?
ஆ, எல்லாத்தையும் புரிய வைக்கணுமே உங்களுக்கு.
ஆமா ஆமா.
ஒழுங்கா படிக்க வேண்டியதுதானே படிக்கிற வயசுல.
நீனா நிப்பாட்டு, பெரிய சொல்ல வந்துட்டேன். படிப்பை பத்தி பேசாத. படிச்சவனுக்கு தான் அறிவு இருக்குன்னு யார் சொன்னது? அறிவுன்றது அது தனி, படிப்புன்றது தனி. படிச்சவன் பூரா அறிவே இல்லாம வாழ்றேன் போ. ஐயோ, படிச்சவங்க யாராவது இருந்தா லைக் பண்ண விட்டுறாதீங்க. படிச்சவங்கள அறிவாளிதே அறிவாளிதே அறிவாளிதே. விவகாரத்துல மாட்டி விடாத நீ பூச்சா, சும்மா இரு. கலர் அடிச்சு விட்டு வெள்ளைய கொடுக்கணும். அப்படி கொடுத்தா திக்கா இருக்கும்.
அத்தை, சுத்தி இருக்க ஏரியா அப்புறம் உங்க வீடு தானா?
ஆமா, பூரா ஏரியாவும் என் ஏரியாதான்.
கார் வாங்க வேண்டியதானே?
நான் பூரா அரசியல்வாதி. பூராத்தையும் நான் தான் வாங்கி பிளாட் போட்டு விற்க போறேன். பெரிய எம்எல்ஏ ஆயிட்டேன் தெரியாத அத்தை? இந்த ஊருக்கு வந்தனையில இருந்து எம்எல்ஏ ஆயிட்டேன். பெரிய பெரிய எம்எல்ஏ எம்பி எல்லாம் வந்து அடுத்துதான் என்ன அத்தைக்கு அப்புறம் தான். அந்த மாதிரி பெரிய ஆள் ஆயிட்டேன். நீ வேற ஏத்த மருமகனை ஏதோ ஒரு இடத்துல ஒண்டை குடித்தரம் பண்ணி கொடுத்துட்றேன். என்னைய பார்த்து கேட்கிறா என் மருமக, இந்த இடம் பூரா நம்ம இடமாண்டு வாங்க முடியுமாங்க மதுரை கோட்டையில? ஆத்தாடி தீயா விக்குது விலை, எதுவுமே வாங்க முடியாது. இருக்கிறத பொழப்ப பொழைச்சிட்டு ஓட வந்தேன். கோலத்தை எடுத்தா எங்க ஊர் எப்படி இருந்துச்சு எல்லாரும் நல்லா பார்த்து நல்லா லைக் பண்ணியிருந்தீங்க. கிராமத்துகளை பார்த்து.
உங்க ஊர்ல இருக்க சொத்து
ஊர்ல இருக்கிற சொத்து எங்க வீட்டு சொத்து தான். இப்போ காத்துட்டுக்கு புரோசனம் இல்லை. எங்க அம்மா விவசாயம் போட்டதோடு அவ்வளவுதான். அப்புறம் பூரா காட்டுக்கருவலும் புல்லும் மண்டி போய் கிடக்கும். உங்க மாமா கூட்டிட்டு போய் விவசாயம் போட்டுற வரைக்கும் எங்க அம்மா ஓடுறதும்ல பேசான்னு இருக்காருல்ல. என்னத்த விளைய போகுது, என்னத்த விளைய போகுது, பேசாட்டிக்கிறங்க பேசாட்டிக்கிறங்கன்னு இருக்காரு. அதுக்கும் சும்மா இருக்காருல்ல. நம்ம தான் போடலன்னாலும் நம்ம மாமியா ஓட்டு போகுதுன்னு இருந்தான்னா.
ஒரு கார் வாங்கலாம் இங்க.
காரா
சரவணா ஸ்டோர் போக ஈஸியா இருக்கு.
ஓட்டிட்டு போக சைக்கிளை காணோம். ஒரு பிள்ளை ஒரு மானசா சைக்கிள் கேட்டுக்கிட்டே கிடக்க அதை வாங்கி கொடுக்குறாருல. 500 ரூபா சைக்கிள். இவ போயிட்டு 5 லட்ச ரூபா காருக்கு எங்கே வர்றது? உங்க மாமா அப்புறம் எங்கிட்டு போய் அப்படியா பெரிய அத சொல்லு.
முதல்ல அவர் புல்லட்டை மாத்த சொல்லுங்க.
எத்தனை ஆண்டா ஓட்டுறாருன்னு பார்த்துக்க. ஓசி மாமனார் விட்டு புல்லட்டு வச்சு எங்க அப்பா விட்டு புல்லட்டு வாங்குவான். கடவுள் கண்ணு திறந்துச்சுட்டா என்னைக்கு நல்ல நேரம் இருந்து நல்ல மனசும் நல்ல நேரம் இருந்துச்சுன்னா கடவுளும் வழி விடும். என்னங்க எல்லாமே ஒரு நாளைக்கு வாங்கிருவோன்ற நம்பிக்கையா வாழணும். எல்லாரும் என்னைய மாதிரி ஏழை வாழைய ஊரம் அந்த நம்பிக்கையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். என் மருமக சொல்லிட்டு கிடக்கா, கார் வாங்க தென்றா, இந்த கிடக்கிற இடம் பூரா உங்க இடமான்றா, என்னென்னவோ சொல்றா. அவளுக்கு தெரிஞ்சதை பூரா சொல்லிட்டு போறான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாங்காமைய வருவோம். என்ன மக்களை நான் சொல்றது, முடியாதுன்னு எதுவுமே இல்லை, எல்லாமே முடியும்ல அப்படின்னு வாழ்வோம். என்னது இது, மண்ணுக்கு போற வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். தோத்து போறதும் ஜெயிக்கிறதும் படைச்சவன் ஜெயிக்கணும். தழுத்தே இதே என்னோட கோலம். கோலம் நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. நல்லா இருக்கா கையில? ரோசா பூ பூத்துருச்சு. ஊட என்னத்தை விட ஊட என்ன கலர் கூட கையில பூச?
ஊட அந்த மஞ்சளுக்கு நடுவில் பர்பிள், பர்பிளுக்கு நடுவில் மஞ்சள்.
ஓ மாத்த கலரை மாத்துவ. இந்த அடிச்சது இப்படியா
ஆ ஆ
இப்படியா போட்டேன்.
நாங்களாம் ரோசா பூ வரைகிறப்ப இப்படி தான் வரைவோம். இந்த மாதிரி பூ வரைவோம் நாங்களும் நோட்டில்.
நோட்ல வரையறதை வரைஞ்சிருக்கணும். சூரியன் நல்லா உதயமாயிடுச்சு. எப்படி இருக்கு கோலம்? நல்லா இருக்கா? ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சது. காலை மாலையும் கோலம் போட்டுறணும். காலையிலே அதிகாலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு பல வளண்டு கோலத்தை போட்டு முடிச்சிருவேன். சாயந்தரமும் வாசல் தெளிச்சு கோலத்தை போட்டுருவேன். சாயந்தரம் எதுக்காண்ட நீங்க நினைக்காதீங்க, தினம் போடுவோம் மார்கழி வரைக்கும். என்ன அதை விட என்ன வேலை கிடக்கு? நல்லா சாப்பிடுங்க, நல்லா லைக்கு போடுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது பேசிட்டு இருக்கேன். தம்பிலடே அந்த மரத்துல இது பண்ணணும்னு விழுந்துடாதீங்க. டே டே இதெல்லாம் கிண்டல் அக்கா, இப்படிலாம் சொல்லக்கூடாது.
அம்மாச்சியா பேராண்டி வாப்பு பேராண்டி வாப்பு பேராண்டி. எப்படி கிண்டல் பாருங்க. போதும் போதும்.